அனைவருக்கும் இனிய வணக்கம். நாளை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளில் விநாயகர் பெருமானுக்கு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் அது அனைத்துமே நீங்கும். விநாயகர் கோவிலுக்கு செல்லும்போது இந்த ஒரு பொருளை மறக்காமல் வாங்கி கொடுங்க. அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம இப்போது ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்ஸில் கூட நம்ம டெலிவர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நாளை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளில் விநாயகர் பெருமானுக்கு உரிதான இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் அது அனைத்துமே நிச்சயமாக நீங்கும். சரிங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உரிய நாளான புதன்கிழமையிலேயே இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை சதுர்த்தி நாள், அதை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்த ச சங்கடகர சதுர்த்தியை நம்ம மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த வளர்ப்பிறை சதுர்த்தியை நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்க, மாதம் மாதம் வரக்கூடிய சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான சங்கடங்கள் இருந்தாலும் அது அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை முழு மனதோட முழு நம்பிக்கையோட நம்ம வழிபட்டாலே நம்மளுடைய எல்லா விதமான குறைகளும் நிச்சயமாக நீங்கும். வீட்டில் இருந்தபடியும் நாளைக்கு கோவிலில் நடைபெறக்கூடிய அந்த சிறப்பு பூஜை வழிபாடுகள், ஆராதனைகள் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நேரில் செஞ்சு தரிசனம் செஞ்சு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அது அனைத்துமே நீங்கும். சரிங்க, கோவிலுக்கு செல்லும் போது விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அருகம்புல் மாலை வாங்கி கொண்டு செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் அருகம்புல் இருந்தால் அதை வீட்டிற்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அந்த பிள்ளையாருக்கு நீங்கள் அருகம்புல் சாட்சி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் இருக்கிற பிள்ளையார் படத்திற்கும் நீங்கள் அருகம்புல் மாலை சாட்சி வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த இந்த நாளை தவற விடாமல் நம்ம விநாயகரை வழிபட்டு நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களும் கண்டிப்பாக விநாயகர் பெருமானுடைய அருளும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவல் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.